சரி, நகை வைக்கணும்.
வைப்பா, கடையில இவ்வளோ இடம் இருக்குது, வையே.
ஐயோ, கடையில் இல்லை.
அப்ப வெளியே வையே.
நகைக்கு காசு தருவியா மாட்டியா?
தருவப்பா.
எந்த நகை வச்சாலும் தருவியா?
தருவோமே.
அப்போ புன்னகைக்கு?
ஆ?
எங்க எவ்வளோ வரும்?
30 செகண்ட் தான்ப்பா வரும். அதுக்குள்ள போனை எடுத்துரு, இல்லைன்னா கட் ஆயிடும்.
சட்டு, கேரட் எவ்வளவு?
கிலோ 30 ரூபாப்பா.
24 கேரட் எவ்வளவுயா?
24 கேரட் ஒரு கிலோல வராதேப்பா.
ஐயோ, 916 எவ்வளோன்னு கேட்டேன்.
9 6 16ப்பா. ஏன் உனக்கு கூட தெரியாதா?
சரி சரி சரி, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் என் வீட்டில் நிம்மதியாக இருக்கும். அன்னைக்கு கறி வாங்கிட்டு வா, பொரி வாங்கிட்டு வான்னு போட்டு படுத்தி எடுக்கிறாளுங்க. என்ன நகை கடை சேட்டு இங்கே இருக்கிறான்? இவனுங்க இந்த பிரான்ச் ஒன்று தான் ஓப்பன் பண்ணாங்கன்னு இப்போ இதையும் ஓப்பன் பண்ணிட்டாங்களா? இவங்ககிட்ட போனால் கறி வாங்க முடியாதே, வாக்குவாதம்ல ஆகும். சரி, என்ன வந்துட்டோம், வாங்குவோம். என்ன சேட்டு, கறி கடை வேற ஆரம்பிச்சிட்ட போல. இந்த பிரான்ச் ஒன்று தான் ஓப்பன் பண்ணாம இருந்தீங்க, அதையும் ஓப்பன் பண்ணீங்களா? சரி, கறி எப்படி போடுற?
கவர்ல தான்.
ஐயோ, போண்ட முக்க ஆரம்பிச்சான். யோ, கிலோ எப்படியா போடுற?
எத்தனை கிலோ போட்டாலும் கவர்ல தான்ப்பா போடுவேன்.
சேட்டு, கறி எப்படி சேட்டு கொடுக்குற?
இதோ இப்படிதான்.
யோ, கறி எப்படி விற்கேன்னு கேட்டேன்யா.
கடையில தான்ப்பா வைக்கிறேன்.
ஏன் அப்ப காசுக்கு விற்கலையா?
காசுக்கு பரவாயில்லக்கா டைம் இல்லப்பா. வேணா இங்க இருக்கிறது வாங்கிக்க, இல்லைன்னா போ.
யோ, மணி மணி கேட்டேன்யா.
மணி நேத்தே வந்து வாங்கிட்டு போயிட்டான்ப்பா.
சபா,
சத்தியமா அவன் யாருன்னு எனக்கு தெரியாது.
இனிமே உன்ட கறி கேட்டா என்ன செருப்பாலடியா.
தம்பி தம்பி கோச்சிக்காதப்பா. என்ன வேணும் சொல்லு.
ஒரு கிலோ கறி போடு.